லைவ் அப்டேட்டு லைவில் மக்கள் ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்காங்க. Soundharya தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி மக்கள் ஒரு சம்பவம் வந்து செஞ்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணி Soundharya வும் ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது இப்போ Bigg Boss வந்து ஒரு போலிங் வந்து நடத்துவாங்க இல்லையா, அந்த போலிங் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்களை செய்தி மாதிரி வாசிக்கணும் அப்படின்னா நீங்கள் யாரை வந்து செய்தி மாதிரி வாசிக்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து Soundharyaவை தான் பெரும்பாலான மக்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மூச்சு விடாமல் பேசக்கூடிய ஒருத்தன் இருக்கான், அவனை சொல்லியிருக்கலாம். ஆனால் அவனை சொல்லாமல் இந்த வீட்டில் வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு பிடித்த நபர் அப்படின்னா யார்? Soundharya தான். அதனால தங்களுக்கு பிடித்த நபரான Soundharya தான் அந்த செய்தி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆல்ரெடி Soundharyaவுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. சவுந்தர் தான் டைட்டில் வின்னர் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இதிலே ஒரு அறிகுறிகளை வந்து தெரியுது மக்களே. இன்னொரு பக்கம் வந்து Soundharya அந்த டாஸ்க் வந்து பண்ணுறாங்க. உண்மையாலுமே வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி பேசணும் எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் வேறு லெவலில் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் வந்து சொன்னாங்க. முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அந்த மனநிலையிலே இருக்காது. அது வெளியே மட்டும் இல்லை, உள்ளேயும் வந்து என்ன அந்த மண்டைக்குள்ளே நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமாகவே இருக்கார் அப்படின்னு சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ராணவ் வந்து உப்புமா சாப்பிட்ற ராணவ் வந்து ஃபஸ்ட்டு வரும்போது அப்பாவியாகவும் தன்னைக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவர் வந்து விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி ரணவ் வச்சு செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி ரஞ்சித், நம்ம ரயான் வந்து அவர் வந்து இந்த பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி எல்லா இடத்துலையும் உட்காந்து கடலை தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சித் அவர்கள் வந்து பாசம் பாசம் நேசம் நேசம் அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு உட்காந்துருக்காரு. ஜெஃப்ரி வந்து கோவா டீமில் வந்து இருக்கக்கூடாது, நம்ம இண்டிவிஜுவல் பிளேயராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயம் பண்ணிருக்கான் பார்த்தீங்களா, அதை வச்சு உரிச்சு விட்டாங்க. அதே மாதிரி பவித்ரா அவர்கள் வந்து பாத்திரம் மட்டும்தான் கழுவிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அருண் வந்து நல்லா வேஷம் போடுறான்ல, அதான் ஒரு கதையில் வந்து ஹீரோ வில்லன் காமெடின்னு எல்லாம் இருப்பாங்க. ஆனால் இவன் நல்லவன் மாதிரி வேஷம் போடுறா, ஒரு கெட்டவன் கேடு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி அருணை வச்சு செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி மஞ்சூரியன் வந்து மஞ்சூரி பேரே வந்து மஞ்சூரியன் அப்படின்ட்டாங்க. மஞ்சூரியன் வந்து நம்ம தலையில் வந்து இடியை இறக்கிட்டே இருக்கும், அது டாப் வெயிட்டில் நான் வந்துட்டேன்னா வருவானா வருவானான்ட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி விஷால் போடுற மொக்க ஜோக்கெல்லாம் வந்து தர்சிகாவை தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம கே ரசிக்கும்படி வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க. மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.